கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளே நாம் தியானம் செய்யும்படிக்காக தெரிந்து கொண்டதான வேத வசனம் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்தாவது வசனம். இந்த வசனம் என்ன சொல்கிறது? மரணத்தை ஜெயித்தார் என்று நமக்கு இந்த வசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று வசனம் நமக்கு சொல்கிறது. எனக்கு அன்பானவர்களே, வேதவாக்கு வாசகர்களே, ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்களை நான் இந்த நாளே தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயித்து உயிர்த்தெழுந்தார். ஆகவே தான் நான் மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று வெற்றி முழக்கமிடுகிறோம். நாம் நம்முடைய வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தபடினாலே அந்த உயிர்த்தெழுதலை முன்வைத்து மரணத்தை ஜெயித்ததான தேவனுக்கு நன்றி கூறும் வண்ணமாக, மரணத்தை ஜெயித்ததான இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி கூறும் வண்ணமாக நாம் மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று நாம் வெற்றி முழக்கத்தோடு கூட சத்ருவை பார்த்து நாம் செபிக்கிறோம், உரத்த சத்தமாக சொல்லுகிறோம். சத்ருவை ஜெயித்தவர் உயிர்த்தெழுந்தார். ஆகவே சத்ருவுடைய வல்லமையின் மேல் நாம் அதிகாரம் பெறுகிறோம். ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரத்திலே ஆதாமிலிருந்து வம்ச வரலாறு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆதாம் மரித்தான், ஏவாள் மரித்தாள் என்று மரணத்தை பற்றியே பேசப்படுகிறது. ஆனால் உயிர்த்தெழுந்த இயேசு என்றைக்கு ஜீவிக்கிறார்? உயிர்த்தெழுந்தான இயேசு கிறிஸ்து என்றைக்கும் ஜீவிக்கிறார். அவருடைய வல்லமை உயிர்த்தெழுதலின் வல்லமையாகவே இருக்கிறது. பிரியமானவர்களே, ஒரு முறை ஒரு ஆலயத்தில் பிரசங்கிக்கும்படி அழைக்கப்பட்டிருந்தேன். பல கிராமங்கள் வழியாக அங்கு சென்றபொழுது தூரத்திலே ஒரு ஆலயம் தெரிந்தது. அந்த ஆலயத்தை நான் நோக்கி பார்த்தபொழுது அங்கே பெரிய எழுத்தாளர்கள் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று எழுதப்பட்டிருந்தது. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று என் உதடுகள் சொல்ல சொல்ல என் மேல் தேவ வல்லமை இறங்கியதை உணர முடிந்தது. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று முழங்கியது பழைய ஏற்பாட்டில் ஒரு பக்தனாகிய யோபு. அந்த யோபு யோபுவைப் போல கொடிய பாடுகளின் வழியாக சென்ற வேறு பரிசுத்தவான்களை வேதத்தில் காணவே முடியாது. பழைய பழைய ஏற்பாட்டு காலங்களிலே கொடிய வேதனையை அனுபவித்தவர் தான் யோபு. அந்த பக்தன் தன்னுடைய வாழ்க்கையிலே வேதனை அனுபவித்த போதிலும் தேவனுடைய வழிநடத்தலையும் தேவனுடைய இரக்கத்தையும் பெற்றான். வேதாகமத்தில் பார்க்கும்போது யோபுவை போல கொடியதான வேதனையை வழி சென்றவர் ஒருவரும் இல்லை. வேறு ஒருவரும் பெரு பரிசுத்தவான்களாக நாம் வேதத்தில் காண முடியவில்லை. அவர் மனம் தோய்ந்து போய் துக்கத்திலே மூழ்குகிற சமயத்தில் திடீரென்று கர்த்தர் தரிசனமானார். உயிரோடு இருக்கிற தன் மீட்பரை யோபு பக்தன் முகமுகமாய் கண்டபோது பரவசமடைந்தார்.
ஆ, நான் இப்பொழுது சொல்லும் வார்த்தைகள் எழுத எழுதப்பட்டால் நலமாயிருக்கும். அவர் ஒரு அவைகள் ஒரு புஸ்தகத்தில் வரையப்பட்டு அல்லது என்றைக்கும் நிலைத்திருக்க அவைகள் கருங்கலிலே உளிவெட்டாக எழுதப்பட்டதாக பதித்தால், உளிவெட்டிலே எழுதுகிறதான எழுத்தாக பதித்தால் நலமாயிருக்கும் என்று சொல்லுவதான காரியத்தை அங்கே பார்க்கணும். யோபு கர்த்தருக்கு சூட்டிய பெயர் மீட்பர் என்பதாகும். என் மீட்பர் என்று சொந்தம் பாராட்டி உரிமையோடு யோபு பக்தன் அழைத்தார். மீட்பர் என்ற வார்த்தைக்கு மீட்டெடுக்கிறவர், காப்பாற்றுகிறவர், பாதுகாக்கிறவர், ரட்சிக்கிறவர் என்பதல்லவா? அப்படிதான் அர்த்தமாக இருக்கிறது. உலக பிரகாரமாய் விபத்திலிருந்து ஜனங்களை மீட்டெடுப்பவர்களையும் மீட்பு படையினர் என்றும் அழைக்கப்படக்கூடும். ரவுடிகளின் கையில் சிக்குண்டவர்களை, வழிப்பறியாளர்களின் கையில் சிக்குண்டவர்களை விடுவிப்பது மீட்புதான். ஆனால் கர்த்தரோ நம்முடைய பெரிய மீட்பர். உலையான பாவச்சேற்றிலிருந்தும் கொடிய சாபத்திலும் வல்லமையிலிருந்தும் சாத்தானின் கோர பிடியிலிருந்தும் பயங்கரமான பாதாளத்திலிருந்தும் நித்திய அக்னியிலிருந்தும் நம்மை மீட்கிறவர் அவர். பாவத்திலிருந்து நம்மை மீட்டு ரட்சிக்கிற இரட்சகர், நோயிலிருந்து மீட்டு பரம வைத்தியர். நம்மை பாவத்திலிருந்தும் நோயிலிருந்தும் மீட்டெடுக்கிறதான ஒரு பரம வைத்தியர் நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவே. சாபத்திலிருந்தும் விடுதலையாக்கி நம்மை ஆசீர்வதிக்கிறார். தேவ பிள்ளைகளே, அழிக்கும் வல்லமை கொண்ட சக்திகள் பல உண்டு. ஆனால் உயிர்ப்பிக்க வல்லமையுள்ள ஒரே ஒருவர் தான் உண்டு. அவர்தான் உயிரோடு எழுந்ததான இயேசு கிறிஸ்து. கிறிஸ்துவும் மரித்தோரிலிருந்து ஜீவனுள்ளோர் மேல் ஆண்டவருமாயிருக்கும் பொருட்டு மரித்தும் எழுந்தும் பிழைத்தும் இருக்கிறார் என்று ரோமர் புத்தகத்திலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை மீட்கத்தக்கதாக, மீட்டெடுக்கத்தக்கதாக பாவ சாப வாழ்க்கையிலிருந்து, துன்ப வாழ்க்கையிலிருந்து அக்னிக்கு போக வேண்டியதான, நரகாக்கினைக்கு பங்குள்ளவர்களாக இருக்க வேண்டியதான நம்மை அவைகளிலிருந்து மீட்டெடுத்ததான ஒரே தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதற்காகவே அவர் மரணத்தை ஜெயித்தார், பாதாளத்தை அவர் மேற்கொண்டார். வேதவசனம் சொல்லுகிற பிரகாரமாகவே அவர் உயிரோடு எழுந்தார். அவரை வைத்த இடம் காலியாக இருக்கிறது. பிரியமான நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நித்தியத்தை பெற்றுக்கொள்ளும்படிக்காக நித்தியத்திலிருந்து இறங்கி வந்ததான தேவன் பூமியிலே மரித்து உயிரோடு கூட எழுந்தார். மரணத்துக்கு பாத்திரவான்களாக பாத்திரராக இருந்த நம்மை மரணத்திலே மாண்டு போகாதபடிக்கு, மரணத்திலே நாம் அழிந்து போகாதபடிக்கு அவைகளிலிருந்து மறுபடியுமா மீட்கப்பட்டு நித்தியத்துக்கு நாம் கடந்து செல்ல அவர் உயிரோடு கூட எழுந்தார். நமக்காகவே அவர் அப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை செய்தார்.
பிரியமானவர்களே, மரணத்தை ஜெயித்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். வசனம் சொல்லுகிற பிரகாரம், மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே? இயேசு கிறிஸ்துவை மரணம் அடக்கி வைக்க முடியவில்லை. இயேசு கிறிஸ்துவை பாதாளம் அடக்கி வைக்க முடியாது. பாதாளத்தையும் ஜெயித்தார், மரணத்தையும் ஜெயித்தார், ஜெயமாக விழுங்கினார். நம்மையும் பாதாளமும் மரணம் விழுங்காதபடிக்கு நாம் உயிர்த்தெழ வேண்டும் என்று சொன்னால், நாம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால், நித்திய ஜீவனுக்கு நேராய் நாம் பங்குள்ளவர்களாக மாற வேண்டும் என்று சொன்னால், உயிரோடு எழுந்ததான அந்த தேவனை நாம் பற்றி கொள்வோம், பின்பற்றுவோம். அவரை விட்டுவிடாதபடிக்கு அவரையே நாம் சார்ந்து கொள்வோம். மரணத்தை ஜெயித்த ஜெயித்த தேவன், மரணத்தை வென்றதான கடவுள் நம்மோடு கூட இருக்கிறார். பிரியமானவர்களே, அந்த கடவுளை நாம் பிடித்துக் கொள்வோம். நித்திய நித்தியமாக அவரோடு கூட வாழ நம்மை நாமே அவருக்கு அர்ப்பணிப்போம். அவர் விட்டு செல்லதான பாதையிலே நாம் நடப்போம். விசுவாச பாதையிலே, நித்திய பாதையிலே, நீதியின் பாதையிலே, பரிசுத்த பாதையிலே நாம் வாழ நம்மை நாம் விட்டுக் கொடுப்போம். கர்த்தர் தொடர்ந்து நம்மை வழி நடத்துவாராக. ஆமேன். God bless you.